அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து உங்கள் சகோதரி பேசுகிறேங்க. நான் சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் வட்டத்தில் கருப்புரெட்டியூரில் வந்து வண்டிக்காரன் காடு அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து பேசுகிறேங்க. இங்கே கருப்பெட்டியூர்ன்ற ஒரு இடம் வரலும் தான் தெரியும், வண்டிக்காரன் காடுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. ஏன்னா அவ்வளோ சின்ன கிராமம் இருந்தாலும் அங்கே பதினஞ்சு பதினாறு குடும்பத்துக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க. வயசானவங்க, அப்புறம் ஸ்கூல் படிக்கிறவங்க, காலேஜ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இங்கே வந்து நாங்கள் இந்த வழியாக தான் போயிட்டு வந்துட்டுருக்கோம். தடம் வேறு எங்கேயும் எங்களுக்கு தடம் கிடையாது. இதை விட்டால் வேறு தடமே எங்களுக்கு கிடையாது. ஏன்னா அது இல்லாமல் இந்த சைடு பள்ளம்லாம் இருக்குது. அதனால் போகிறதுக்கு எங்களுக்கு வேறு வழி கிடையாது. நாங்கள் இதில் தான் போயிட்டுருக்குறோம். ரொம்ப வருஷமாக எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே நாங்கள் இங்கே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ ஒரு மாதமாக இந்த தடத்தை வந்து அடைச்சிடுறாங்க. நாங்களும் எவ்வளவோ பேர்கிட்ட போய் மனு கொடுத்து பார்த்துட்டோம். ஆனால் யாருமே எங்களை வந்து கண்டுக்க மாட்றாங்க. எங்கள்கிட்ட அவ்வளோ பணமும் கிடையாது. நாங்கள் எங்களாலேயும் ரோடு போட முடியாது. அப்படி வேறு யார்கிட்டையும் பேசி உங்களுக்கு பணம் தரேன், எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு. அந்த வேலைக்கு போகிறதுக்கான தடமே இல்லைன்னா நாங்கள் எப்படி சாப்பாடு சாப்பிட்றது? நாங்கள் சாப்பிட்லாம், பெரியவங்க கூட சாப்பிடாம இருந்துக்குவோம். சின்ன குழந்தைங்க கூட கிட்டத்தட்ட ஒரு மாதமாக கொஞ்சமாக ஒரு நேரமோ ரெண்டு நேரமோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கூட வழி கிடையாது. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. தயவுசெய்து நீங்கள் தான் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணணும். எப்படியாவது எங்களுக்கு நீங்கள் எதுவும் பண்ண வேணாம், இந்த வீடியோ ஷேர் பண்ணால் மட்டும் போதும். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், உங்கள் சகோதரியாக கேட்டுக்கிறேன். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள்.